Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. எகிப்து நாட்டில் பிரமிடுகளுக்கு அடுத்தபடி மக்களோட கவனத்தை அதிகமாக கவர்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கிற ஸ்பிங்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற சிங்கத்தினுடைய சிலை தான். மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் கமலஹாசன் பாட்டு ஒன்று ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி மனித முகமும் சிங்க உருவமும் உடலும் கொண்ட சிலை தான் இந்த ஸ்பிங்ஸ் சிலை. எகிப்தில் பெரிய பிரமிடுகள் அமைஞ்சிருக்கிற கிசா பகுதியில் கிழக்கு பார்த்தபடி ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலை கம்பீரமாக அமைக்கப்பட்டிருக்கு. கிழக்க தினமும் உதிக்கிற சூரியனை பார்த்தபடி கிசா பீடபூமி பகுதியையும் காவல் காத்தபடி பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்குது அந்த சிங்கச் சிலை. ஸ்பிங்ஸ் சிலை என்றது நம்ம ஊர் யாழி சிலை மாதிரி. எகிப்தில் பண்டை கோயில்கள் கல்லறை பகுதிகளை பாதுகாக்கிற வேலை இந்த ஸ்பிங்ஸோட வேலை தான். எகிப்தோட வடபகுதியில் லக்சர் கர்னாக் கோயில்களை இணைக்கிற ஒரு பாதை முழுக்க வரிசையாக ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலைகள் இருக்கிறது நம்ம பார்க்கலாம். ஸ்பிங்ஸு சிங்கச் சிலை எல்லாமே ஆம்பளை மாதிரி தோற்றத்தில் தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பெண் வடிவத்தில் அமைஞ்ச ஸ்பிங்ஸ் சிலைகளும் உண்டு. அமெரிக்காவில் நியூயார்க் மெட்ரோபாலிட்டன் மியூசியத்தில் எகிப்திய ராணி ஹாட் செப்செட் மாதிரியே ஒரு பெண் சிங் ஸ்பிங்ஸ் சிலை இருக்கிறது பார்க்கலாம். எகிப்தோட மெம்பிஸ் பகுதியில் அமைஞ்ச ஒரு ஸ்பிங்ஸ் சிலை கூட பெண்ணுடைய தலை பொருத்தப்பட்ட சிலை தான். ஸ்பிங்ஸ் அப்படின்ற வடிவம் ஏதோ எகிப்து நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கிரீஸ் நாடு, ஆசியா கண்டத்தில் கூட ஸ்பிங்ஸ் வடிவங்கள் இருக்கிறது பார்க்கலாம். ஆசியாவில் இருக்கிற ஸ்பிங்ஸு சிறகுகளோடு இருக்கும். கிரீஸ் நாட்டில் இருக்கிற ஸ்பிங்ஸ் வடிவத்துக்கும் சிறகுகள் உண்டு. கூடவே பாம்பு மாதிரியான வாலும் இருக்கிறது பார்க்கலாம். கிரீஸ் நாட்டை கிரேக்க நாடுன்னு சொல்லுவாங்க. கிரேக்க நாட்டு பழங்கால கதைகளில் இந்த ஸ்பிங்ஸ் இடம்பெற்றிருக்கிறது நம்ம படிக்கலாம். அந்த கதைப்படி இந்த ஸ்பிங்ஸ் தீப்ஸ் அப்படின்ற நகரத்துக்கு வெளியில் உட்காந்துக்கிட்டு அதை கடந்து போகிற பயணிகளை நம்ம ஊர் டோல்கேட் மாதிரி வழிமறிக்கும்.
வர்ற பயணிகள்கிட்ட கட்டணத்துக்கு பதிலாக அந்த ஸ்பிங்ஸ் விடுகதை விடுகதை ஒன்று போடும். அந்த விடுகதை கதைக்கு சரியான பதில் சொல்லாத பயணிகளை அது கொன்னுடும். சரியான பதில் விடை சொல்லிட்டா அப்போ ஸ்பிங்ஸு தன்னைத்தானே அழிச்சிக்கும் அப்படின்றது கிரேக்க கதை. இப்படித்தான் கிரேக்க நாட்டை சேர்ந்த இடுபஸ் அப்படின்ற இளைஞன் அந்த வழியாக வர்றபோது ஸ்பிங்ஸ் அவனை வழிமறித்து அவங்ககிட்ட விடுகதை விடுகதை போடுது. காலையில் நாலு கால், கடும் பகலில் ரெண்டு கால், மாலையில் மூணு கால், அது என்ன அப்படின்னு கேட்குது அந்த ஸ்பிங்ஸு. இடுபஸ் பெரிய அறிவாளி, அதனால் சூப்பராக இந்த விடுகதைக்கு அவன் விடுகதை சொல்லிட்டான். காலையில் நாலு கால்ன்றது மனிதனோட குழந்தை பருவத்தை குறிக்கிறது. குழந்தை தவழறதுல காலையில் அதுக்கு நாலு கால், பகலில் ரெண்டு கால்ன்றது மனிதன் வளர்ந்து இளமை பருவத்தை அடையிறதை குறிக்குது. அப்போ அவன் ரெண்டு காலில் நடக்கிறான். மாலையில் மூணு கால்ன்றது அவனுக்கு முதுமை அடைஞ்சு கையில் தடியை ஊன்றிக்கிட்டு நடக்கிறது குறிக்குது அப்படின்னு இடுபஸ் பதில் சொல்கிறான். உண்மையிலே இதுதான் சரியான விடை. இடுபஸ் சரியான விடையை சொன்னதும் ஸ்பிங்ஸ் உடனே மலை மேலே ஏறி உச்சியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போனதாக கிரேக்க புராண கதைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் காணலாம். சோஃபாக்லீஸ் அப்படின்றவரோட நாடகத்தில் இந்த ஸ்பிங்ஸ் வேறு மாதிரி விடுகதை போட்டதாகவும் ஒரு சீன் இருக்குது. இரண்டு சகோதரிகள், அவள் அவளை பெற்றெடுக்கிறாள், இவள் அவளை பெற்றெடுக்கிறாள், இது என்ன அப்படின்னு ஸ்பிங்ஸ் கேட்குது. இடுபஸ் பகலும் இரவும் தான் இதுக்கு பதில் அப்படின்னு சரியான பதிலை சொன்னதாக அந்த நாடகத்தில் ஒரு காட்சி வரும். இந்த புராணப்படி பார்த்தா ஒரு காலத்தில் ஸ்பிங்ஸ்ன்றது உயிரோடு உலா வந்த ஒரு உயிரினமாக இருந்திருக்குது. சிறகுகள் இருந்ததுனால பறவை மாதிரி அதை இடம் விட்டு பறக்கவும் செய்திருக்கு. இப்போ எகிப்திய ஸ்பிங்ஸ் சிலைக்கு மீண்டும் செல்வோம் வாங்க. இந்த சிங்க சிலை கிமு ரெண்டாயிரத்தி அறநூற்றி மூணுக்கும் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனால் அதை பற்றி நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஸ்பிங்ஸ் சிங்க சிலை கிமு பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பதாம் வருஷத்தில் உருவாக்கப்பட்ட பழமையான சிலை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த காலகட்டத்தில் எகிப்து சோன்னு பலத்த மழை அடித்து பெ பெய்த காலகட்டம். அதுபோல் க கல்லில் செய்யப்பட்ட அந்த சிங்கச்சிலை எட்டு லட்சம் வருஷங்களுக்கு முற்பட்டதுன்னு ஒரு கருத்து இருக்குது. எட்டு லட்சம் வருடங்களுக்கு முற்பட்ட காலத்தில் இந்த சிலை இருக்கிற எகிப்து கீசே பகுதி மத்திய தரைக்கடலில் ஒரு பகுதியாக இருந்திருக்கணுன்றது ஒரு கு செய்தி இருக்குது.
காஃப்ரே அப்படின்ற பாரோ மன்னர் தான் இந்த ஸ்பிங்ஸ் சிலையை உருவாக்குனார் அப்படின்னு பொதுவான நம்பிக்கை. இந்த காஃப்ரேவோட அப்பா பேர் குஃபு. கிசா பகுதியில் இருக்கிற பெரிய பிரமிடை கட்டினவர் தான் இந்த குஃபு தான். அப்பா கட்டின பிரமிடை விட நம்ம பெரிய பிரமிடை கட்டக்கூடா கட்டக்கூடாது அப்படின்னு பையன் காஃப்ரே அப்பாவோட பிரமிடுக்கு பக்கத்திலேயே அதை விட பத்தடி குறைவான ஒரு பிரமிடை அந்த காலத்தில் கட்டினாருன்னு வரலாறு சொல்லுது. பிரமிடு கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், இனிமேல் சிங்க சிலைக்கு வருவோம் வாங்க. ஸ்பிங்ஸ் சிலை தொடர்பான நூதன நம்பிக்கைகளும் ஏகப்பட்ட கதைகளும் இருக்குது. அந்த சிலையோட மேலே ஏறி அதோட கழுத்து உதட பிடிச்சி அமுக்குனாங்கன்னா அமுக்கிறவங்களுக்கு ஞானம் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அதே போல் கிமு ஆயிரத்தி நானூறாம் வருஷம் அப்போ ஸ்பிங்ஸ் சிலையோட கழுத்து வரை பாலைவன மண்ணில் பொதிஞ்சு கிடந்த நேரம் எகிப்து இளவரசர் ஒருத்தர் வேட்டையாடி முடித்த களைப்பாக வந்து ஸ்பிங்ஸ் சிலையோட நிழலில் படுத்து தூங்கியிருக்காரு. அப்போ ஸ்பிங்ஸ் சிலை மெல்ல முணுமுணுக்குது. அந்த இளவரசர்கிட்ட பேசியிருக்கு, உன்னை எகிப்து நாட்டுக்கு ராஜாவாக மாத்துறேன், பதிலுக்கு என் கழுத்து வர மூடி இருக்கிற மணலை நீ அகற்றுவாயா அப்படின்னு அந்த சிங்கச்சிலை கேட்டிருக்குது. கண் முழிச்சு எழுந்த இளவரசர் இதுக்கு ஒப்புக்கொள்கிறார். அந்த இளவரசருக்கு ஒரு அண்ணன் இருந்தார். மூத்தவர் என்ற முறையில் அண்ணன் தான் எகிப்து நாட்டுக்கு அரசர் ஆகணும். ஆனால் சின்ன இளவரசர் அண்ணனை கொலை செய்து ஆட்சியை பிடிச்சிட்டார். பிறகு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக ஸ்பிங்ஸ் சிலையோட கழுத்து வரை மூடி கிடந்த மணலை அவர் அகற்றியிருக்கார். அவர் தான் நான்காம் தட்மஸ். சரி, இப்போ வந்து ஸ்பிங்ஸ் சிங்க சிலையை சுற்றி இருக்கிற பல மர்மங்களுக்கு போவோம். இந்த பிரம்மாண்டமான சிலையோட அடிப்பகுதியில் சிறிய வழிப்பாதைகளும் ரகசிய அறைகளும் இருக்கிறதா ஒரு கருத்து இருக்குது. சிலைக்கு பின்பக்கம் ஒரு ரகசிய நிலத்தடை பாதை போகிறதாகவும், சிங்கச்சிலையோட வாலுக்கும் ரெண்டு கால்களுக்கும் இடையில் அந்த ரகசிய பாதை போகிறதாகவும் பல பேர் நம்புகிறாங்க. இந்த ரகசிய பாதைகள் அறைகளெல்லாம் சிங்கச்சிலையை உருவாக்கின எகிப்து மன்னரோட மன்னரான காஃப்ரே உருவாக்குனதா அல்லது சிலைக்கு அடியில் ஏதானு புதையல் இருந்து அதை ஆட்டையை போடலான்ற நினப்பில் பிற்காலத்தை சேர்ந்த சிலர் தோணுனதா அப்படின்னு சரியாக தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் இந்த ரகசிய வழிகள் ரகசிய அறைகள் யார் கையிலும் சிக்காத மாதிரி மூடி சீல் வைக்கப்பட்டதாயும் ஒரு கருத்து இருக்குது. விவாந்த் டெனன் அப்படின்ற ஒரு ஸ்பிங்ஸ் சிலையை பற்றி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் வருஷம் ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கார். அந்த ஓவியத்தில் ஸ்பிங்ஸ் சிலையோட தலைக்கு மேலே ஆள் நுழையிற அளவுக்கு ஒரு துளை இருக்கிற மாதிரியும், அந்த துளை வழியாக தலையை நீட்டி போய்கிட்டு இருக்கிற ஒருத்தரை மற்றவங்க வெளியே இழுக்கிற மாதிரியும் விவாந்த் டெனர் வரைஞ்சிருக்கார்.
அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சு காற்றடைத்த ராட்சத பலூனில் பறந்த ஒருத்தர் இந்த ஸ்பிங்ஸ் சிலையோட தலைக்கு மேலே ஒரு ஓட்டை இருக்கிறத புகைப்படம் எடுத்திருக்கார். அந்த துளைன்றது ஒரு திறப்பு, அதாவது ஓப்பனிங் மாதிரி இருக்குது. நம்ம விவாந்த் டென்னன் வரைஞ்ச ஓவியம் கூட பொய் சொல்லுதுன்னு சொல்லலாம். ஆனால் புகைப்படம் பொய் சொல்லாது இல்லையா? இதே போல் ஈராக் நாட்டோட பழங்கால சுமேரிய நாகரிகத்தை சேர்ந்த தகவல் படி கிசா அப்படின்ற மணல் சூழ்ந்த பகுதியில் ஒரு சிங்கம் இருக்கிறதாயும் அந்த சிங்கத்துக்கு உள்ளே நுழைய ரகசிய தரையடி சுரங்கப்பாதை இருக்கிறதாயும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சுமேரிய தகவல் எகிப்து நாட்டு ஸ்பிங்ஸ் சிலையைத்தான் குறிக்கிறதா பல பேர் நம்புகிறாங்க. இதை பற்றி டோனி பஸ்பி அப்படின்றவர் ஒரு பைபிள் ரகசியம்ன்ற பேரில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதில் குறிப்பிட்டிருக்கார். எகிப்து நாட்டில் பிரமிடு மாதிரியான பழங்கால நினைவு சின்னங்கள், கலைப்பொருட்களை பாதுகாக்கிற பொறுப்பு ஜாஹி ஹவாஸ் அப்படின்றவர்கிட்ட நீண்ட காலமாக இருந்துச்சு. அவரோ எகிப்து நாட்டினுடைய இந்தியானா ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லணும் அவரை. அந்த அளவுக்கு எகிப்து தொடர்பான எல்லா விஷயங்களையும் அவர் கரைச்சி குடித்தவர். ஆனால் ஆள் ரொம்ப அழுத்தமான ஆள். எகிப்திய பிரமிடுகள், ஸ்பிங்ஸ் சிலையை பற்றி யாருக்கும் தெரியாத ரகசியங்களெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்பிங்ஸ் சிலையை பற்றி எவ்வளோ கேட்டாலும் அவர் வாயை திறக்க மறுத்துட்டார். இந்த ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலை தொடர்பான இன்னொரு பெரிய மர்மம் என்னன்னா, எகிப்தில் ஒரே மாதிரியான ரெண்டு ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலைகள் இருந்திருக்கு. அதில் ஒன்று மட்டும்தான் இப்போ இருக்குது, இன்னொன்று எங்கன்றது தான் அந்த மர்மம். பாசம் எல் ஷாமா அப்படின்றவர் இந்த ரெண்டாவது ஸ்பிங்ஸ் சிலை உண்டுன்ற கருத்தை ரொம்பவே வலியுறுத்துறார். ஆனால் ரெண்டாவது ஸ்பிங்ஸ் சிலை எகிப்திய பாலைவன மணலில் எங்கே ஜி பூம்பான்னு மறைஞ்சிருக்குன்னு யாருக்குமே தெரியல. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சாம் வருஷம் ஸ்டோன் ஹெவன் அப்படின்ற ஒரு எகிப்து நாடு தொடர்பாக வரைஞ்ச ஒரு ஓவியத்தில் இரண்டு ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலைகள் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கார். பாலைவன மணலுக்கு வெளியில் இரண்டு சிங்கச் சிலைகளும் தலையை நீட்டி இருக்கிற மாதிரி அவர் ஓவியம் தீட்டியிருக்கார். அந்த ரெண்டு சிங்கச் சிலைகளில் ஒன்று ஆண் சிங்கம், இன்னொன்று பெண் சிங்கம். அதாவது தலை வந்து மனித தலை, உடல் வந்து சிங்க உடல்னு சொன்னேன் இல்லையா? அதில் ஒன்று ஆண் தலை, பெண் தலை மாறி மாறி இருக்கும். இந்த ரெண்டு சிங்கச் சிலைகளில் ஒன்று ஆண் சிலை, பெண் சிலைன்னு சொன்னேன் இல்லையா? எகிப்தில் பொதுவாக வந்து பொக்கிஷ அறையோட வாசலில் இந்த மாதிரி ரெண்டு சிலைகளை நிறுவுவாங்க. எகிப்திய மொழியில் இந்த ரெண்டு சிங்கங்களை அகரு அப்படின்னு குறிப்பிடுவாங்க.
ஜெரி கேனன் அப்படின்றவர் கிசா பீடபூமி ரகசியங்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இந்த ரெண்டாவது ஸ்பிங்ஸ் சிலையை பற்றி குறிப்பிட்டிருக்கார். இந்த ரெண்டாவது சிலை இப்போ இருக்கிற ஸ்பிங்ஸ் சிலைக்கு பக்கத்தில் புதைஞ்சு கிடக்கலாம், அதை தோண்டி பார்க்கலாம்னு ஜெரி கேனன் வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் சாஹி ஹமாஸ் மாதிரியான ஆட்கள் இதில் அக்கறை காட்டவே இல்லை. அதே மாதிரி இப்போ இருக்கிற ஸ்பிங்ஸ் சிங்க சிலைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மண் மேடு இருக்குது. ஒருவேளை அந்த மேட்டுக்குள்ளே இன்னொரு சிங்க சிலை இருக்கலாம்ன்ற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அந்த மேட்டையும் தோண்டி பார்க்க யாருமே ஆர்வம் காட்டலை. அது ஏன்னு தெரியல. அந்த வகையில் ஸ்பிங்ஸ் சிங்கச்சிலையை சுற்றி பலவிதமான மர்மங்கள் இருக்கிறது நம்ம உணரலாம். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அப்படின்ற மின்காந்த கருவிகள், சைஸ்மிக் அப்படின்ற நில அதிர்வு கண்டுபிடிப்பு கருவிகள் மூலமாக ஸ்பிங்ஸுக்கு அடியில், சிலைக்கு அடியில் நிலத்தை தோண்டாமலே ரகசிய அறை, சுரங்க பாதைகள் இருக்குதான்னு கண்டுபிடிக்க முயற்சிகள் நடந்துக்கிட்டு வருது. ஆக மொத்தத்தில் ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலையை உருவாக்குனவங்க அதை எதுக்காக கட்டினாங்க அப்படின்றத பற்றி எந்த குறிப்போ கல்வெட்டோ இதுவரை கண்டுபிடிக்கப்படவே இல்லை. என்ன நோக்கத்துக்காக ஸ்பிங்ஸ் சிங்கச் சிலையை அவங்க உருவாக்கினாங்கன்றதுக்கு இன்னும் விடை தெரியாத விடைகதையாகவே இருக்குது. காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். காலம்தான் இந்த விடுகதையை விடுவிக்கணும். இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.